வணக்கம் எல்லோருக்கும், welcome to R V kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி வந்து வாழைக்காய் சம்பல். பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இது வந்து மூன்று வாழைக்காய் தோல் சீவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் பூ, கொஞ்சம் சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், பாதி தேசிக்காய், உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து இதில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் வாழைக்காய் வெட்டி அவிய வரத்துக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வாழைக்காயை வந்து வெட்டுவோம். இப்படித்தான் சின்ன சின்னதாக வெட்டணும், அப்போ தான் குயிக்காக அவியும். இதை வந்து இந்த தண்ணிக்கு போட்டு ஒரு கொஞ்சம் நேரம் அவிய விடுவோம். அவிய விட்டு பார்ப்போம். வாழைக்காயை வந்து அவிய வரத்துக்காக அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு ஒரு ஆறு நிமிஷம் விடுவோம் வாழைக்காய் வந்து அவியறதுக்கு. ஆறு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எட்டு நிமிஷமாக வாழைக்காய் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ ஒரு கரண்டியால் இப்படி பாதியாக உடைச்சி பாருங்க. இப்போ வந்து ஓகே, இப்போ அவிஞ்சிட்டுது வாழைக்காய். இனி வந்து அடுப்பை நிப்பாட்டுவோம். வாழைக்காய் வந்து அவிச்சு எடுத்துட்டேன். நல்ல சூடாக இருக்குது. இப்போ இதை வந்து மசிக்கணும். நான் இதால் தான் மசிக்க போகிறேன். இப்படி இதால் மசிச்சிங்கன்னா நல்ல வடிவாக மசிப்படும். ஆகவும் கூடவும் மசி விடக்கூடாது, ஒரு லைட்டாக தான் மசி விடணும். அதுக்காகத்தான் நான் இதை வச்சு மசிக்கிறேன். பாருங்க எப்படி மசிச்சு எடுத்துட்டேன். நறுவல் நறுவலாக தான் இருக்கணும், நல்லா மசிக்கக்கூடாது. அடுத்ததாக வந்து இதுக்கு தேவையான பொருட்களை சேர்ப்போம். அதுக்கிட்ட வெங்காயம், பச்சை மிளகாய், அடுத்ததாக வந்து தேங்காய் பூ, நான் வந்து தேங்காய் பால் ஒரு கொஞ்சம் எடுத்து இப்படி அரைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்க, என்னோடய தேங்காய் பால் முடிஞ்சுது, அதால் நான் இப்படி அடித்து வச்சுக்கிறேன். நீங்கள் விரும்பினால் இது செய்யலாம், இல்லையென்றால் நீங்கள் விட தேவையில்லை. தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் விடலாம். நான் இல்லாதபடியால் இப்படி அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணுவோம் வடிவா. நல்ல வடிவாக கலந்து விடுங்கோ. காத்தே கரண்டி உப்பு சேர்க்கிறேன். என்னோடய சாய்ஸ், நீங்கள் விருப்பம் இல்லாட்டி சேர்க்க தேவையில்லை. லைட்டாக கொஞ்சம் தேசி புளி. இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் வந்து ரெடி ஆகிட்டது. உப்பு நல்லா கணக்காக இருக்குது. நீங்களும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டு சாப்பிடுங்க. வாழைக்காய் சம்பல் ரெடி ஆகிட்டது. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. வாழைக்காய் அவிகிற நேரம்தான் கூட, செய்கிறது சரியான ஈஸி. நான் வந்து கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் வாழைக்காய் அவிய விட்டுட்டேன் நான். பாருங்கள் எப்படி வந்திருக்கண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.